Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல கோவை அ, அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் அவருடைய மன்னிப்பு வீடியோங்கிறது வந்து அரசியல் வட்டாரத்துல ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. பாஜகவுக்கு மன்னிப்பு கேட்கறது ஒன்றும் புதுசு கிடையாது, அவங்க வந்து மன்னிப்பு கேட்டு வாங்குறது இப்ப நிர்ணயமா இருக்குங்கிற அளவுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து விமர்சிக்கிறத பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் மன்னிப்பு கேட்பதற்கு முதலில் அண்ணாமலைக்கு முகாந்திரம் இருக்கிறதா என்பது அமைப்பு ரீதியான கேள்வி. எப்போது அவர் வெளிநாடு பயணம் மேற்கொண்டதற்கு பிறகு கட்சியை நிர்வகிப்பதற்கு ஒரு குழு நியமிக்கப்பட்டதோ அந்த குழு ஆக்டிவேட் மோட்ல இருக்கிற வரைக்கும் தலைவர் என்கிற பொறுப்பு தற்காலிகமாக இன்ஆக்டிவ் ஆகிவிட்டதாகத்தான் கருதப்படும். அண்ணாமலை முதலில் அறிக்கை கொடுத்ததே பாஜகவினுடைய சட்ட விதிகளுக்கு புறம்பானதுதான். ஏனென்று சொன்னால் அவர் அந்த பொறுப்பில் இயங்க மாட்டார் என்கிற காரணத்தால் தான் அந்த பொறுப்புக்கு வேறு சிலரை கொண்ட ஒரு குழுவை ஹெச் ராஜா தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி நியமனம் செய்தது. இப்ப முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிற காட்சிகளை நாம பார்க்கிறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பொறுப்புக்கு அதுவரை வேறு யாராவது இயங்குவார்கள் என்று நியமித்திருக்கிறார்களா? இல்லை. கடந்த காலத்தில் எத்தனையோ வெளிநாடு பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். திமுக தலைவராக இருந்த போதும் சரி, அப்போதெல்லாம் அது போன்ற ஏதாவது நிர்வாக பொறுப்புக்கென்று வேறு சிலரை நியமித்திருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. அவர்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பார்கள். இப்போ கூட காணொலி வாயிலாக கூட்டங்களை நடத்தி இந்த முப்பெரும் விழாவை எப்படி நடத்துவது என்பதெல்லாம் குறித்து ஒரு குழுவோடு ஆலோசனை நடத்தி இருக்கிறார் மூத்த அமைச்சர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி எல்லோரையும் அழைத்து. எனவே தலைவர் இயங்கிக் கொண்டே இருக்கிறார். எனவே ஒரு குழு தேவையில்லை. எப்போது ஒரு குழு தற்காலிகமாக நியமிக்கப்பட்டதோ அது அட்ஹாக் கமிட்டின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு ஆங்கிலத்துல. அப்படி நியமிக்கப்பட்டதற்கு பிறகு தலைவர் பொறுப்பு இன்ஆக்டிவ் ஆயிடுச்சு. முதல்ல இவர் அறிக்கை கொடுத்ததே தவறு. ரெண்டாவது, இவர் எதற்காக அறிக்கை கொடுக்க வேண்டும்? நடந்த சம்பவத்தில் இவருக்கும் அந்த சம்பவத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? என்ன தொடர்பு? நிகழ்வை ஏற்பாடு செய்தவர் வானதி சீனிவாசன். அந்த நிகழ்வுக்கு மேடையில் அமர்ந்திருந்தவர் இப்போது அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் அங்கம் வகிக்கக்கூடிய பாஜகவினுடைய பொருளாளராக இருக்கிற எஸ் ஆர் சேகர், நிர்மலா சீதாராமன் அம்மையார், இவர்கள் மூவரும் தான் அந்த மேடையிலே அமர்ந்திருந்தார்கள். இந்த மூவர் சார்பில் யாராவது ஒருவர் மன்னிப்பு கோரியிருந்தால் அது நியாயமானதாக கருதப்படும். ஆனால் இவர்கள் மூவரும் வாய் திறக்கவே இல்லை. மாறாக வானதி சீனிவாசன் தான் சொல்கிறார், ஆஹ் இவர் வந்து அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் இதுவே ஒரு ஆண் மந்திரியாகவோ அல்லது ஆண் சட்டமன்ற உறுப்பினராகவோ இருந்தால் இப்படி பேசியிருப்பாரான்னு கேட்கிறார். அவர் ஒன்றும் தவறாக பேசவில்லை, பாஜகவுக்கு எதிராகவும் பேசவில்லை. வரியை குறைங்கன்னு சொன்னாரா? இல்ல. வரி எதற்கு விதிக்கிறீங்கன்னு கேட்டாரா? இல்ல. வரியை முறைப்படுத்துங்க, நீங்க முப்பது பர்சன்ட் கூட வரி வாங்கிக்கங்கம்மா, பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த முப்பது பர்சன்ட் வரியை எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்குங்க, எங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னார். <laughs> அவ்வளவுதான். அவரும் ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் என்று சொன்னதாக வானதி சொன்னார். உண்மையிலேயே ஆர் எஸ் எஸ் பாஜக பரிவாரங்களோடு நெருங்கிய தொடர்பில் இருப்பதாகத்தான் கோவையில் இருக்கக்கூடிய எல்லோரும் சொல்கிறார்கள். அதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த சம்பவம் நடந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. ஒரு தொழிலதிபரையே மிரட்டி அழைத்து வந்து மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார்கள், ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கிறார்கள் என்று தெரிந்ததற்கு பிறகு எல்லாரையும் ஒழித்து கட்டிவிட்டார் அண்ணாமலை. எங்க கே டி ராகவன் போன்ற ஆர் எஸ் எஸ் இலேயே ஊறி திளைத்தவர்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார். தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களையும் ஓரங்கட்டி விட்டார். ஹெச் ராஜா போன்ற பாஜகவினுடைய மூத்த நிர்வாகிகளையும் பாஜக என்கிற அந்த லைம் லைட்லயே இல்லாம பண்ணிட்டாரு. இப்ப இருக்கிற ரெண்டே பேரு தான், ஒருத்தர் நயினார் நாகேந்திரன், இன்னொரு வானதி சீனிவாசன். இவர்கள் இருவரும் தான் அண்ணாமலைக்கு போட்டியாக இருப்பதாக அண்ணாமலை கருதுகிறார். அதிலும் நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்று விடுவார்னு எல்லாரும் சொன்னாங்க. அந்த ட்ரெயின்ல பணத்தை கேப்சர் பண்ணாங்கல்ல, அதன் பிறகுதான் அவருடைய வெற்றி என்பதும் கேள்விக்குறியானது. இன்றைக்கு அவர் தோல்வி அடைந்து சட்டமன்ற உறுப்பினராகவே தொடர்கிறார். இல்லை என்று சொன்னால் ஒன்றிய அமைச்சராகி இருப்பார் அவர். அதுதான் நடந்திருக்க வேண்டிய சம்பவம். எப்படி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தாரோ அது போல இவர் இருந்திருப்பார். இதையெல்லாம் தடுத்து நிறுத்தினார். வானதி சீனிவாசனுடைய அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். இனி அந்த அம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கோயம்புத்தூரை விட்டு வேற ஏதாவது தொகுதிக்கு தாவி விடுவதுதான் நல்லது. பலமான கூட்டணியே அமைந்து யாருமே எதிர்ப்பதற்கு பலமான கட்சிகள் இல்லை என்கிற நிலையில் அவர் போட்டியிட்டாலும் கொங்கு மக்கள் அவருக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்க மாட்டார்கள். காரணம், கடும் கோபத்தை இப்போது அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். இதற்கு சூத்திரதாரியாக இருந்து செயல்பட்டிருக்கிறார் அண்ணாமலை என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இல்லை என்று சொன்னால் எப்படி அந்த காணொலி வெளியில் வந்திருக்கும்? அண்ணாமலையே வீடியோ எடுக்க வைத்து அதை வெளியிடச் செய்து அதற்கு ஒரு மன்னிப்பு கூறுகிறேன் என்ற நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. லண்டனில் இருந்தாலும் அண்ணாமலை இந்த ஸ்டிங் ஆபரேஷனை சிறப்பாக செய்து முடித்து பாரதிய ஜனதா கட்சியில் தனக்கு அடுத்த இடத்தில் யார் வருவார்கள், தனக்கு இணையாக யார் இருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அவர்களுடைய அரசியல் வாழ்வுக்கு சாவுமணி அடித்து விட்டார் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
இப்போ அண்ணாமலை அவர்கள் பாஜகவுக்கு வந்த பிறகுதான் வந்து இந்த மாதிரி அந்த ஸ்டிங் ஆபரேஷன்கள், இந்த வீடியோக்கள் எல்லாமே வெளியே வர்றதை பார்க்க முடியுது. இதுல வந்து ஒருத்தவங்களை நீங்க கூப்பிட்டு, அதாவது ஜிஎஸ்டி குறித்து கேள்வி கேட்டவரை கூப்பிட்டு வச்சு மிரட்டி மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாம அதை வீடியோ எடுத்து வெளியிடுறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதுல வந்து அந்த உரிமையாளர் என்பவர் வந்து இப்ப ரெண்டு பெண்கள் கிட்டதான் வந்து மன்னிப்பு கேட்கறத பார்க்க முடியுது. ஒருத்தவங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஒருத்தவங்க எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள். ஆனா வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க ஆண் இருந்தா நீங்க வந்து அங்க கேள்வி கேட்டிருப்பீங்களா, இது ஒரு ஆண் எம்எல்ஏவா இருந்தா இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்களா, பெண்களுக்கு வந்து அரசியல்ல ஒரு இன்னுமே வந்து பாதுகாப்பற்ற ஒரு நிலை தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சவாலான ஒரு சூழலை தான் நாங்க வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அப்படியே பேக் அடிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பண்றதை பார்க்க முடியுது. இது எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது?
இந்த நாட்டிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் இல்லை என்று நரேந்திர மோடி இடத்திலே வானதி சீனிவாசன் கேட்க வேண்டும். ஆசிஃபா படுகொலை எப்படி நடந்தது நம் எல்லோருக்கும் நினைவிருக்கும். அதே போன்று சமீபத்திலே உடலில் ஒட்டு துணி கூட இல்லாமல் நிர்வாணப்படுத்தப்பட்டு ஒரு பெண் வீதியில் ஓடி வருகிற காட்சி பார்த்து இந்தியாவே நிலை குலைந்து போனதா இல்லையா? அந்த காட்சி அரங்கேறியது மணிப்பூரில். அது குறித்து யார் பதில் சொல்ல வேண்டும்? இப்படி பெண்களுக்கு நடக்கிற கொடுமைகள், பெண்கள் இன்னும் சுதந்திரமாக இந்த நாட்டில் வாழ முடியவில்லையே என்கிற நிலையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தில் இருக்கிற போது இவர்கள் தரப்பில் இருந்தவர்கள், ரொம்ப குறிப்பா ஆசிஃபாவுக்கு தீங்கிழைத்தவர்கள் யார் என்பது எல்லோருக்குமே தெரியும். நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பெண் பத்திரிகையாளர்களை இவர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள் என்பது தெரியும். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் இந்தியாவினுடைய அடையாளங்களில் ஒன்று, ஜே என் யூ பல்கலைக்கழகம். ஆய்ஷி கோஷ் என்ற மாணவர் சங்கத்தினுடைய தலைவி அவருடைய தலையில் ஓங்கி இரும்பு கம்பியால் அடித்து அவருடைய தலையை பிளந்து ரத்தம் சொட்ட சொட்ட அவர் பத்திரிகையாளர்கள் முன்பு வந்து நின்ற காட்சி இன்றைக்கும் என் மனக்கண்ணில் நிழலாடி கொண்டே இருக்கிறது. அவ்வளவு மோசமான ஒரு சூழலை தலைநகர் டெல்லியிலேயே உருவாக்கி, அதிலும் குறிப்பாக ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலேயே இப்படி ஒரு நிலைமை. இன்றைக்கு மரியாதைக்குரிய தோழர் சீதாராம் யெச்சூரி மறைந்து விட்டார். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் அவரை போன்றவர்கள் வார்ப்பித்த உலைக்களங்கள், அந்த உலைகளத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் மீது எப்படியெல்லாம் சங்க பரிவார்களும் அவர்களுடைய கூடாரங்களும் தாக்குதல் நடத்தினார்கள் என்பதையெல்லாம் நாம இன்னைக்கு பார்க்கிறோம். ஆயிஷி கோஷ் யார்? ஆனா அவர் ஒரு பெண் இல்லையா? ஆசிஃபா யார்? ஆனா அவர் ஒரு பெண் இல்லையா? அப்போதெல்லாம் நீங்கள் பேசினீர்களா? அப்போதெல்லாம் பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் நடக்கிறது, பெண்களுக்கு எதிரான சூழல்கள் இந்த நாட்டில் நிலவுகிறது என்று வாய் திறந்திருக்கிறாரா வானதி சீனிவாசன்? ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு பொய் பேசுகிறார். தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன தெரியுமா சார்? இவர் கோயமுத்தூரினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். கோயமுத்தூர் மாநகராட்சியினுடைய மேயர் யார்? ஒரு பெண் தானே. ஊரக உள்ளாட்சியில் ஐம்பது விழுக்காடு பிரதிநிதித்துவத்தை மகளிருக்கு உறுதி செய்து கொடுத்த நாடு தமிழ்நாடு. நீங்க இங்க மட்டும்தான் உள்ளாட்சிகள்ல பிரதான நகரங்களை நீங்க எடுத்துக்கோங்க, கோயம்புத்தூர், மதுரை, தாம்பரம், சென்னை, இப்படி எல்லா இடங்களிலும் மேயர்களாக இன்றைக்கு பெண்கள் அமர்ந்திருக்கிறாரே. இதற்கு வழிவகை செய்த மாநிலம் தமிழ்நாடு. இந்த நாட்டில் இருந்து கொண்டு இந்த மாநிலத்தினுடைய மக்களினுடைய வாக்குகளை அறுவடை செய்து வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா என்று நீங்கள் கேட்கிறீர்கள். இது ஒரு அடையாளப்படுத்துகிற அரசியல். நான் எப்படி இதை புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னால், நீங்கள் ஒரு திராவிட இயக்க கருத்தையோ அல்லது ஒரு மதச்சார்பின்மைக்கு ஆதரவான கருத்தையோ நீங்கள் தெரிவித்தால் உடனடியாக இவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? உங்களுடைய பெயரை கேட்பார்கள். சமீபத்தில் கூட ஒரு பள்ளிக்கூடத்துல இந்த மூட நம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணுவனுடைய சம்பவம் உங்களுக்கு நினைவிருக்கும். ஆசிரியர் சங்கர் என்று எழுந்து சண்டமாருதம் செய்தார் அல்லவா?
அந்த ஆசிரியரிடத்திலே முதல் கேள்வியாக மகாவிஷ்ணு என்ன கேட்டார்? உங்களுடைய பேர் என்னன்னு கேட்டார். ஒருவேளை பெயர் அந்தோணியாகவோ அல்லது அஸ்லம் என்ற சிறுபான்மை பெயராகவோ இருந்திருந்தால் அவரை ஒரு மத அடையாளத்துக்குள் சுருக்கி விடுவதற்காகத்தான் அந்த கேள்வி கேட்கப்பட்டது. இப்படி எப்போதுமே ஒரு பொது அடையாளத்துக்குள் உட்கார்ந்து கொண்டு எதிர்த்தரப்பினரை எதிர்கொள்கிற ஒரு கேவலமான இழிவான செயலை பாரதிய ஜனதா கட்சியினரும் அவர்களுக்குள் உறவாடி கொண்டிருக்கிற கூடாரங்களும் செய்து கொண்டிருக்கிற வாடிக்கையான வளமையான பணிதான். அதை தான் இந்த முறையும் செய்திருக்கிறார். பெண்கள் என்றெல்லாம் இந்த கேள்வி எழுப்பப்படவில்லை. இந்த கூட்டத்தையே கருத்து கேட்பு கூட்டம் என்று சொல்லித்தான் நீங்கள் நடத்தினீர்கள். கருத்து கேட்பதற்கு உங்கள் செவிகளுக்கு திறனில்லை என்று சொன்னால் இந்த கூட்டத்தை எதற்காக நீங்கள் நடத்தினீர்கள்? இந்த கூட்டத்தை நடத்தாமலேயே போயிருந்திருக்கலாமே. பாரதத்தினுடைய பிரதமர் என்று சொல்லப்படுகிற நரேந்திர மோடி என்றைக்காவது மக்களிடத்திலே கருத்து என்ன என்பதை கேட்டதுண்டா? இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் பத்தாண்டுகளை நிறைவு செய்து பதினோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். அவர் எப்பவுமே ஒன் வே ட்ராக் தான், டூ வேன்றதே அவரிடத்துல கிடையவே கிடையாது. ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மக்களினுடைய குறை நிறைகளை அவர்களுடைய கருத்துக்களை காது கொடுத்து கேட்கிற இடத்தில் ஒரு ஆட்சியாளர் இருக்க வேண்டும். அவர்தான் ஒரு மக்களுக்கான மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் அமையப்பட்டிருக்கிற ஆட்சியினுடைய ஜனநாயக ஆட்சியாளர் என்று பொருள். நீங்க பத்திரிகையாளர்களே சந்திக்க மாட்டீங்களே. நீங்க பேசுவது எல்லோ எல்லாவற்றுமே நீங்கள் பேசுவதை மட்டும்தான் இந்த நாடு கேட்க வேண்டும். இந்த நாட்டில் என்ன பேசுகிறார்கள் என்பதை நீங்கள் ஒருபோதும் கேட்டதில்லை. அதனால் தான் மன் கி பாத்தில் மட்டும்தான் பிரதமரினுடைய உரையை கேட்க முடியும். இந்த நாட்டினுடைய பிரதமரையே நீங்கள் வேண்டுமானால் அழைத்து வாருங்கள். அவர் பெண் அல்லவே, அவர் ஒரு ஆண் தானே. நீங்கள் சொல்வதை போல முதலில் நான் இந்த கருத்துக்கு வருவதற்கே தயங்கித்தான் வருகிறேன். பெண் என்று சொன்னால் அவர்களை இழிவுபடுத்துகிறார்கள் என்று சொல்வதையே நாம் ஏற்பதற்கில்லை. யாராக இருந்தாலும் இங்கே வந்திருப்பவர் நிதி அமைச்சர், கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர் சட்டமன்ற உறுப்பினர். இந்த இரண்டு தான் செய்தி. அந்த சட்டமன்ற உறுப்பினராக யார் இருந்தாலும் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தால் இப்படித்தான் தங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கு வணிகர்கள் பேசுவார்கள். நிதியமைச்சர் பொறுப்பில் யார் இருந்தாலும், நிர்மலா சீதாராமன் அம்மையார் என்பது அல்ல, முன்பு அருண் ஜேட்லி இருந்தார். அருண் ஜேட்லியே இன்றைக்கு உயிரோடு இருந்து நிதியமைச்சராக இருந்திருந்தாலும் அவர் வந்தாலும் இதே சந்தேகங்களை தானே எழுப்பியிருப்பார்கள். நான் என்ன கேட்கிறேன், தவறாக எதுவுமே பேசவில்லையே சீனிவாசன். ஒரு கருத்தாவது இந்த ஜிஎஸ்டிக்கு எதிராக தெரிவித்தாரா? நியாயமாக நம்முடைய கோபம் சீனிவாசன் பக்கம் திரும்பி இருக்க வேண்டும். எதற்காக நீங்கள் இவ்வளவு பூசி மொழுகி அவர்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பேம்பரிங்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அவ்வளவு நெருக்கமாக இணக்கமாக ஒரு கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்க. சார், ஜிஎஸ்டியால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சார். ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் பொறுப்பில இருக்கிறார் அவர். அப்ப உணவகங்கள்ல எவ்வளவு இடர்பாடுகளை இந்த ஜிஎஸ்டி மூலமாக சந்திக்கிறார்கள் என்கிற கருத்தை காத்திரமாக வைப்பதற்கு கூட அவருக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அவர் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. அவர் வளைந்து நெளிந்து, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்காரனாகவே தான் அவர் அந்த கருத்தை முன்வைத்தார். அந்த கருத்தை கூட உங்களால் கேட்பதற்கு உங்கள் செவிகளுக்கு திறனில்லை என்று சொன்னால், அதை கூட டைஜஸ்ட் பண்ணிக்கிற மனநிலையில நீங்கள் இல்லை என்று சொன்னால், நீங்கள் உண்மையிலேயே இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த பெண்கள் என்கிற முகமூடி எல்லாம் தப்பிக்கொள்வதற்காக பயன்படுத்துவது தானே தவிர பிரச்சனைக்கு இது தீர்வல்ல. அவர் கேட்டதுக்கு நீங்க பதில் சொன்னீங்களா?
நீங்க எவ்வளவு திமிரோடு நேற்று பேசினார். இதே பெண் என்கிற அந்த நிலையில் இருக்கிற அந்த அமைச்சர் தானே பேசினார். ஒரு ஆண் கூட அப்படி பேச மாட்டார். நான் ஆண்பால் பெண்பால் எல்லாம் பார்க்கல சார், அவங்க சொன்னதனால் அந்த கருத்துக்கு வர வேண்டி இருக்குது. அங்க அமைச்சர் என்கிற பொறுப்பு தான் பொருள், அதை தாண்டி அங்கு வேறு பொருளே கிடையாது. அவர் பாஜகவா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், கம்யூனிஸ்டா இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், உயர் ஜாதியாக இருக்கலாம், கீழ் ஜாதியாக இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அமைச்சர் யாராக இருந்தாலும் இந்த கேள்வி, அதற்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. நேற்று சொல்றீங்க ஜிஎஸ்டி கவுன்சில் டெல்லியில போய் பேசுன்றீங்க. எங்களுக்கு யாரு சார் ஜிஎஸ்டி கவுன்சில்? நாங்க ஏன் ஜிஎஸ்டி கவுன்சில்ல போய் பேசுறோம்? ஜிஎஸ்டி கவுன்சில் என்கிற அமைப்பு நிதி அமைச்சகத்துக்கு கட்டுப்பட்டிருக்கிற அமைப்பு தானே, இந்திய ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட்டிருக்கிற அமைப்பு தானே. அதற்கு மீறிய அமைப்பா ஜிஎஸ்டி கவுன்சில்? தன்னாட்சி நிறுவனமா? இடி போல, சிபிஐ போல, நீதிமன்றம் போல, தேர்தல் ஆணையங்கள் போல ஒரு தன்னாட்சி அமைப்பா ஜிஎஸ்டி கவுன்சில்? நாங்கள் ஏன் அவர்களிடத்திலே சென்று கேட்க வேண்டும்? எங்களுக்கு முறையிடுவதற்கு என்ன முகாந்திரம்? நாங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஆட்சியாளர்களிடத்திலே கேட்கிறோம், எங்களுடைய நிதியமைச்சரிடத்துல கேட்கிறோம். அதை கூட கேட்பதற்கு தகுதியற்றவர்களாக நீங்கள் இருந்துவிட்டு பிரச்சனையை மடைமாற்றுவதற்கு இது போன்ற முகமூடிகளை அணிந்து கொள்வது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இதுல அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்பதற்கான காரணம் என்ன சார்? அது அவருடைய தொகுதிங்கிறதுனாலயா இல்ல என்ன காரணம்?
அண்ணாமலை தான், நான் தான் தொடக்கத்திலேயே தெளிவாக குறிப்பிட்டேனே, கிடைக்கிற பந்திலெல்லாம் பாஜகவுக்குள் இருந்து கொண்டு சிக்ஸர் அடித்துக் கொண்டே இருக்கிறார். இதுல அவர் மன்னிப்பு கேட்கலன்னா யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. நான் முன்பே குறிப்பிட்டதை போல அவர் இன்ஆக்டிவ் மோடுக்கு வந்தாச்சு. இப்ப அவர் பேச வேண்டிய கட்டாயமே இல்லை. யாரும் கேள்வியும் கேட்க முடியாது. எனக்கு பதில் தான் ஒரு கமிட்டி போட்டாங்களாங்க, நான் ஏங்க பேசணும்? அந்த கமிட்டியில இருக்கிற எஸ் ஆர் சேகரே உட்கார்ந்து இருந்தார், அவரு கூட பேசலங்க, நான் ஏங்க பேசணும்னு கேட்டு போயிருக்கலாம். ஆனா இப்ப இவர் மன்னிப்பு கேட்டதன் மூலமாக பாருங்க, அண்ணாமலை வந்து நேரா அன்னபூர்ணா சீனிவாசனை தொடர்பு கொண்டு போன்ல பேசியிருக்கிறாரு. சமூக வலைதளத்திலேயே பகிரங்கம் அவர் குறிப்பிட்டிருக்கிற வார்த்தை எல்லாம் ரொம்ப மிக முக்கியமான வார்த்தை. இந்த நாட்டினுடைய வர்த்தக உற்பத்திக்கு பெரும் துணையாக திகழ்கிற கொங்கு மக்களினுடைய அடையாளங்களில் ஒருவராக இருக்கிற அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்களினுடைய மன்னிப்பு கேட்ட காணொலி வந்தது அதிர்ச்சி அளிக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், உண்மையிலேயே பாஜகவில் இருக்கிற கொங்கு மக்களுக்கு பாதுகாவலனாக இருப்பவன் நான் மட்டும்தான். நான் தான் ரெப்ரசன்டேஷன் ஃபார் கொங்கு. என்னை தாண்டி யாரும் இங்க இல்ல, நீங்க யாரையும் நம்ப வேண்டாம் என்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டை அவர் கொங்கு பகுதிக்கு தெரிவித்திருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, இந்த அம்மா பாத்தீங்களா உங்களை அவமானப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி அந்த கொங்கு மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்வலையை இந்த அம்மாவுக்கு எதிராக ஏற்படுத்தணும். இதையும் செய்து முடித்து விட்டார். இப்ப இந்த பிரச்சனை அகில இந்திய பிரச்சனை ஆயிடுச்சு சார். நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்தது எப்போதுமே தமிழ்நாட்டில் சர்ச்சைகளின் நாயகி தான் அந்த அம்மையார், அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. ஒக்கி புயல் வந்த போது அந்த அம்மா வந்து பேசின காணொலிகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பிளட் பிரஷர் தலைக்கு ஏறி நமக்கு அட்டாக்கே வந்துடும். அந்த மாதிரி ஒரு பேச்சுக்களை அவர் பேசியவர் தான். நீ பேசினதை நான் கேட்டேன்ல, இப்ப நான் பேசினதை நீ கேளு தம்பி, வரியா இங்க வந்து பேசுறியா? இதெல்லாம் பாதிக்கப்பட்ட தன்னுடைய சக மீனவன் கடலுக்கு சென்றவன் திரும்பி வருவானா வரமாட்டானா என்று தெரியாத ஒரு கொந்தளிப்பான நிலை, அவன் உயிரோடு இருக்கிறானா இல்லையா என்று தெரியாத நிலையில் தங்களுடைய ஆதங்கத்தை மக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருக்கிறார்னு கொட்டுறாங்க. அந்த அம்மா பாதுகாப்புத்துறைக்கு அமைச்சர். அப்ப போய் அவங்க கிட்ட அவர்களை ஆதரித்து அரவணைத்து பேச வேண்டிய அமைச்சர் பொறுப்பில் இருக்கிற நிர்மலா சீதாராமன் சவால் விட்டு பேசினார். இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம். தமிழ்நாட்டுக்கு கொடுக்காத நிதியை கொடுத்துட்டோம்னு சொல்லுவாரு, ஜிஎஸ்டி பாக்கியே கிடையாது, நில் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாரு. இப்படியெல்லாம் பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்லி நாங்க என்ன ஏடிஎம் அவங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கு, நீங்க நினைச்ச நேரத்துக்குலாம் நாங்க காசு கொடுத்துடணுமான்லாம் பேசியிருக்காரு. தொடர் சர்ச்சைகளின் நாயகி தான். ஆனா இந்த முறை அவர் பேசியது அகில இந்திய அளவுல ட்ரெண்ட் ஆச்சு. ராகுல் காந்தி எதிர்ப்பை தெரிவித்தார். கேரள மாநில காங்கிரஸ் சார்பில் அவங்களுடைய எக்ஸ் தளத்துல தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் அம்மையார் ஜோதிமணி அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தாங்க. இப்படி அகில இந்திய அளவுல இந்த பிரச்சனை பேசுபொருளாகிவிட்டது. அன்னபூர்ணா சீனிவாசன் கேள்வி எழுப்பியது என்பது பேசுபொருளாகிவிட்டது. அதன் பிறகு அவரை அழைத்து மன்னிப்பு கேட்க வைத்ததற்கு தான் மிகப்பெரிய கண்டனங்களை எல்லோரும் தெரிவித்தார்கள். இப்போ வானதி சீனிவாசன் யாரு? வானதி சீனிவாசன் அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் பிரிவுக்கு தலைவர். ஒரு தேசிய அரசியலுக்குள் முகமாக காட்டப்படுபவரை ராகுல் காந்தி போன்றவர்கள் இந்த நிகழ்வு குறித்து கண்டிப்பது என்பது அகில இந்திய அளவிலேயே ஒரு பெரிய டேமேஜை நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கும் வானதி சீனிவாசனுக்கும் உருவாக்கி இருக்கிறார். அந்த காய் நகர்த்தலை கச்சிதமாக கனக்கச்சிதமாக எப்படி கே டி ராகவனுக்கு செய்து முடித்தாரோ அது போல கனக்கச்சிதமாக செய்து முடித்து விட்டார். அதனால் தான் இதுல வந்து எல்லா பால்லையும் சிக்ஸர் அடிச்சிட்டாருன்னு நான் துவக்கத்திலேயே சொன்னேன். இந்த சூழலை கூட தனக்கு சாதகமாக அண்ணாமலை பயன்படுத்தி கொண்டு வானதி சீனிவாசனுடைய அரசியல் வாழ்வுக்கு முடிவுரை எழுதிவிட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப இந்த விவகாரத்துல குறிப்பா சொல்லணும்னா, இப்ப வட இந்தியாவுல ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி அந்த ஷேர் மார்க்கெட் மீட்டிங் அந்த போது வந்து இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்களை இதே மாதிரியான ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டதை பார்க்க முடியுது. இந்தியா கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னர் மாதிரி செயல்படுது அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க ரொம்ப அமைதியா இருந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். அது இதே மாதிரி இப்ப சிரிச்சுக்கிட்டு அதுலயாவது பதில் சொல்லியிருப்பாங்க. இந்த விவகாரத்துல கோவையில அவங்க வந்து பதில் சொல்லலைங்கிறதான் பார்க்க முடியுது. இதே நார்த்ல ஒரு விஷயம் இந்த மாதிரி உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டா உங்களுக்கு பதில் இந்த மாதிரிதான் நீங்க ரியாக்ட் பண்ணிருப்பீங்களாங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இப்போ பெருசா பேசப்படுறதை பார்க்க முடியுது. தமிழர்களை கே- கேள்வி கேட்கறாங்கன்றதுனால நீங்க இப்படி ரியாக்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் வைக்கிறத பார்க்க முடியுது சார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல வேற அந்த அம்மா நாடாளுமன்றத்துல பெருமையா நானும் மதுரைக்காரி தாங்க, என் ஊரு மதுரை தாங்கம்பாங்க. இதை விட ஒரு கேவலம் ஒரு தலைகுனிவு மதுரைக்கு இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
நீங்க என்ன செய்து கிழித்து விட்டு தமிழ்நாட்டுக்கு உரிமை கொண்டாடுகிறீர்கள் என்கிற கேள்வி இருக்குல்ல. ஒருவேளை மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிவிட்டு அதற்கான போதுமான நிதியை ஒதுக்கிவிட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை திறப்பு விழாவில் வந்து நிதியமைச்சராக இந்த நாட்டில் நான் இருக்கிறேன், நான் தான் இவ்வளவு நிதி ஒதுக்கினேன், எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கப்பட்டு விட்டது என்று பேசியிருந்தால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. இத்தனை ரயில்வே திட்டங்கள் வந்தது, இதற்கெல்லாம் நான் தான் நிதி ஒதுக்கி தந்தேன், இவ்வளவு ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்துருக்கிறோம்னு சொல்லியிருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கு. இல்ல வந்து மெட்ரோவினுடைய செகண்ட் ஃபேஸ்க்கான நிதியை இதுவரைக்கும் கொடுக்காம இருக்கிற போது தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கு, நான் உடனடியாக நிதியை ஒதுக்கி இருக்கிறேன், இவ்வளவு நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருந்தால் இந்த கிரெடிட் எல்லாம் அவங்க எடுத்துக்கலாம். எதுவுமே செய்யாம நான் தமிழ்நாட்டுக்காரி தான், நானும் மதுரைக்காரி தான் கிரெடிட் எடுத்துக்கிறது இருக்குல்ல, அது வெறுமனே இந்த நாட்டினுடைய ஒரு அடையாளங்களில் ஒருவர் நான் என்கிற அந்த பெருமையை அவர் தேடிக்கொள்ள முயற்சிக்கிறார். இப்போதும் தமிழ்நாட்டிலிருந்து கிடைத்த ஒரே நிதியமைச்சர் ப சிதம்பரம் என்பதுதான். அதற்கு முன்பு நிதியமைச்சர் இல்லை, அதற்கு பின்பு நிதியமைச்சர் இல்லை என்கிற கணக்கில் தான் மக்கள் இருக்கிறார்கள். இந்த கேள்வியை தான் நீங்க கேட்ட இதே கேள்வியை தான் அன்னபூர்ணா சீனிவாசனும் கேட்டாரு. வட இந்தியாவுல காரம் அதிகமா சாப்பிடுறாங்கம்மா, அதனால காரத்துக்கு இதை வந்து குறை, இனிப்பு அதிகமா சாப்பிடுறாங்க, அதனால இனிப்புக்கு, ஆமா இனிப்பு அதிகமா சாப்பிடுறாங்க, அதனால இனிப்புக்கு ஜிஎஸ்டியை குறைச்சிருக்கீங்க.
இனிப்பு அதிகமா சார்.
இங்க காரம் அதிகமா சாப்பிடுறதுனால காரத்துக்கு ஜிஎஸ்டி அதிகமா கூட்டி இருக்கிறீங்கன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க அப்படின்னு அவரு சொன்னாரு. அவர் சொன்னதுல முழுக்க முழுக்க உண்மை இருப்பதாகவே நான் கருதுகிறேன். அவர் சொன்ன விதம், அவர் சொன்ன துணி வேண்டுமானால் நமக்கு உடன்பாடு இல்லாததாக இருக்கலாமே தவிர, ஆனால் அவர் சொன்ன செய்தி என்பது யதார்த்தமான உண்மைதான். வட இந்தியாவுக்கு என்று சொன்னால் அவர்களுக்கு துடிக்கிறது என்று சொன்னால் நீங்க தான் ஓட்டே போடாம டெபாசிட்டே பல இடங்கள்ல கிடைக்க விடாம ஜீரோ ஆக்கி விட்டுருக்கிறீங்க தமிழ்நாட்டுல. அப்புறம் உங்க உங்கள் மீது எப்படி அக்கறை வரும் நிதியமைச்சருக்கு? பிரதமருக்கு எப்படி உங்கள் மீது அக்கறை வரும்? ஒன்றிய அரசுக்கு எப்படி உங்கள் மீது அக்கறை? அக்கௌண்டே ஓபன் பண்ண முடியாம இருந்த கேரளாவிலேயே ஒண்ணு ஒன்னாகி அக்கௌண்ட் ஓபன் ஆயிடுச்சு சார். ஆனா கடந்த காலத்துல வெற்றி பெற்றிருக்கிற தமிழ்நாட்டில் இந்த முறை வெற்றியை பெறவே முடியவில்லை என்பது மட்டுமல்ல, படுதோல்வி. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மூன்றாவது மாற்றா இருந்தாங்க சார். அப்ப ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றாங்க. ஒன்று வந்து கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார், தருமபுரியில அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெற்றார். பல வேட்பாளர்கள் வெற்றியினுடைய முகத்துக்கு போய் வந்தாங்க. ஈரோட்ல அண்ணன் கணேசமூர்த்தி வெற்றி பெறுவதற்கான முகத்திலிருந்து வந்தார். அதே போன்று மாணிக்க தாகூரை எதிர்த்து போட்டியிட்ட மரியாதைக்குரிய வைகோ அவர்கள் வெற்றியினுடைய முகத்தை போய் தொட்டு விட்டு வந்தார். இப்படியெல்லாம் அந்த நேரத்துல தேர்தலில் மிகப்பெரிய நெருக்கடி இருந்தது. ஆனா இந்த முறை அப்படி எதுவுமே இல்லையே, ஒருவர் கூட வெற்றி பெறவும் இல்லை. வெற்றியினுடைய முகத்தை தொட்டு வந்திருக்கிறார்கள் என்கிற வேட்பாளர்கள் உள்ள அண்ணாமலைக்கு பெரிய இதெல்லாம் கொடுத்தாங்க. ஆனா அண்ணாமலை எத்தனை லட்சம் வாக்குகள்ல தோல்வி அடைந்தார்னு நம்ம பார்த்தோம். நெல்லையில வெற்றி பெற்றுவார்னு சொன்னாங்க, அவருடைய நிலைமை என்னன்றதையும் நம்ம பார்த்தோம். இப்படி இந்த முறை தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தந்ததற்கு பிறகு உங்கள் மீது கரிசனமோ உங்கள் மீது அக்கறையோ அரசுக்கு வரும் என்று நீங்கள் நினைப்பதே முதலில் தவறு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அவ்வளவு பக்குவப்பட்ட அரசு இல்ல சார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் பொறுப்பேற்றுக் கொண்டார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்று பேசி பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு முதல் பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் சொன்னார். இன்றைக்கும் எனக்கு பசுமரத்தாணி போல அந்த செய்தி நினைவில் இருக்கிறது. எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துத்தான் நான் முதலமைச்சர். யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த அரசை ஏற்கும் வண்ணம் இந்த அரசை வழிநடத்துவோம்னு சொன்னார். இன்றைக்கு அதை செய்து காட்டியிருக்கிறார் முதலமைச்சர். அந்த பக்குவம் எல்லாம் ஒரு பரந்துவிட்ட மனப்பான்மையிலிருந்து வர வேண்டும். இவர்களுக்கு அப்படிப்பட்ட பரந்துவிட்ட பக்குவமோ மனப்பான்மையோ கிடையாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் பார்க்கிறார்கள் என்பதை நிதி விஷயத்திலேயே நம்ம பார்த்தோம், மொழி விஷயங்களில் பார்த்தோம். அதே போன்று ஒவ்வொரு முறையும் என்னென்ன பிரச்சனைகளுக்காக நாம் ஒன்றிய அரசை அணுகுகிறோமோ அப்போதெல்லாம் நமக்கு சுண்ணாம்பும் இன்னொரு கண்ணில் வேறொரு மாநிலத்துக்கு வெண்ணையும் வைக்கக்கூடிய நிகழ்வை தான் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே இது புதியதல்ல, இது தொடர்ச்சியாக நடைபெறுகிற சம்பவம் தான்.
என்னுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.